வணக்கம் மக்களே, welcome to N R G Recruiters Madurai. Daily வந்து நம்மளோட ஜாப் அப்டேட் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே போல் வந்து இன்னும் மோர் ஜாப் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட என்ஆர்ஜி ரெக்ரூட்டரில் என்ன மாதிரி ஜாப்ஸ்லாம் இருக்குன்றது நிறையா பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. அது என்ன மாதிரினா நான் ஐடி jobs தான் போயிட்டுருக்கு. அக்கௌண்டன்ட், officestaff அந்த மாதிரி jobs தான் போயிட்டுருக்கு. நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரிவிட் டிசைனருக்கு வந்து ஒரு ஓப்பனிங் போயிட்டுருக்கு. எங்கன்னா தெப்பக்குளத்தில் தான். என்ன படிச்சிருக்கோன்னா பிஇ சிவில் முடிச்சு ரிவிட் டிசைனிங் கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து ஃபிஃப்டீன்லேருந்து செவன்டீன் தௌசண்ட் வரையும் சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரை இருக்கும். போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் என்ன ஒரு ஓப்பனிங் போயிட்டுருக்குன்னா அக்கௌண்டன்ட் ஓப்பனிங் தான் போயிட்டுருக்கு. மண்டேலா நகரில் வந்து மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் அக்கௌண்டன்ட் ரோல் போய்கிட்டு இருக்குது. டேலி வந்து தெரிஞ்சிருந்து excel வந்து தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களோட ரோல் வந்து பில்லிங் ப்ளஸ் excel மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி வந்து டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஜாப் ஓப்பனிங் எங்கே போயிட்டுருக்குன்னா டவுன் ஹால் ரோட்டில் வந்து போயிட்டுருக்கு. ஷாப்பில் தான் இந்த ஜாப் ஓப்பனிங் போயிட்டுருக்கு. டெலிகாலிங்க்கு கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. சேலரி வந்து எயிட் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து systemwork ப்ளஸ் டெலிகாலிங் வந்து இருக்கும் அங்கே. டைமிங் வந்து டென் டு செவன். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு ஓப்பனிங் எங்கே போயிட்டுருக்குன்னா ஜுவல்லரி ஷாப்பில் தான் போயிட்டுருக்கு. அக்கௌண்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. எங்கன்னா சவுத் ஆவணி மூல வீதியில் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ரோல் இருக்குன்னா டேலி வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் systemwork வந்து உங்களுக்கு இருக்கும். சேலரி வந்து டென் தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட் வரையும் சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து டென் டு செவன் தேர்ட்டி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஓப்பனிங் வந்து போயிட்டுருக்கு. எங்கன்னா அண்ணா நகரில் போயிட்டுருக்கு. ஒரு வந்து ஷர்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் oppenings போயிட்டுருக்கு. ரோல் என்னென்னா கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ், ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் நீங்கள் பேசுவீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து ரெஸ்யூம் ஷேர் பண்ணுங்கள். கால் பண்ணியும் கேட்கலாம். madurai யில் வந்து வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video.